அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நம்பர் இன்னைக்கு நம்ம Salem district sub junior team championship kabaddi போட்டி நாகப்பட்டினம் வந்து நடக்க போகுதுங்க. அந்த team Salem sub junior team வந்து கலந்துக்க போறாங்க. அந்த டீம்ல இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் யார் யாருங்கிற டீட்டில் தான் நீங்க இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறீங்க. வாங்க யாருன்னு பார்த்தலாம். இப்போ வந்து நம்ம கூட ஒரு தம்பி இருக்காரு. தம்பி உங்க பேர் சொல்லுங்க.
பிரகதீஷ்.
எங்கிருந்து வரீங்க?
மேட்டூர்.
ஆஹ் உங்க டீம் பேரு?
முகமது அலி ஸ்போர்ட்ஸ் அகாடமி.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து சென்ட்ரிங் வேலைக்கு போகிறாரு, அம்மா வந்து இந்தியன் பேங்க் டெம்பரரி வேலைக்கு போகிறாங்க.
அப்பா அம்மா பேர் சொல்லுங்க, என்ன பேரு?
அப்பா பேர் மதிவாணன், அம்மா பேர் கலைச்செல்வி.
உங்க பயிற்சியாளர் பேரு?
நாகராஜன்.
இப்போ இந்த கேம்ப்ல பத்து நாள் இருந்தீங்களா, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா? சூப்பராக இருந்துச்சுங்களா பயிற்சியாளர் எப்படி கொடுத்தாரு?
ம்.
வெங்கடேசன் எப்படி கொடுத்தாரு?
நல்லா சொல்லி தந்திருந்தார்.
Okay, super super. ஆ சொல்லுங்க தம்பி, உங்க பேர் என்ன?
Ilamparithi Sami sports academy.
எந்த டீம் நீங்க? எங்கிருந்து வரீங்க? உங்க ஊரு?
எடப்பாடி.
அப்பா அம்மா பேர் என்ன?
ராமன். அம் அப்பா பேர் ராமன், அம்மா பேர் திலகவதி.
ஆ, ஆ, ரெண்டு பேரும் என்ன வேலை- வேலைக்கு போறாங்க?
எங்கள் அப்பா லா லாரி டிரைவர் எங்கள் அம்மா காட்டு வேலைக்கு போகிறாங்க.
சரி ஓகே.
சாமி பண்ணா நல்லா சொல்லி தருவார். டவுட் கேட்டால் அப்பயே சொல்லி தந்துடுவார்.
சரி ஓகே. இப்போ இங்கே கேம்ப்ல இருந்தீங்களா? கேம்ப்ல இந்த விபிகே ஸ்போர்ட்ஸ் அகாடமில வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? வெங்கடேசனை பற்றி சொன்னா என்ன சொல்லுவீங்க? ம், இந்த பயிற்சியாளர் கோச்சிங் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஓகே, ரெண்டு பேரும் சார் சூப்பராக இருந்துச்சு. இந்த பத்து நாள் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்களா? கடுமையாக பயிற்சி பண்ணீங்களா கான்ஃபிடன்ஸ் வைங்க.
ஆ.
வாழ்த்துக்கள். ம் பசங்க ரொம்ப குழந்தைங்க இல்லை, அதனால வந்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் இல்லை. அதனால நானும் இதில் கூட இவங்க கூட சேர்ந்து கேள்வி கே- கேள்வி கேட்குறேன். அதனால அவங்களுக்கு தெரியலன்றதுனால கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அதனால நானே உள்ள வந்து பேசுகிறேன். சொல்லுங்க தம்பி, உங்க பேர் என்ன?
என் பேர் லிங்கேஷ்ண்ணா.
அஹ் உங்க ஊர் பேர்? நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் வேலூர்லேருந்து வரேண்ணா
வேலூர்ந்து வரீங்க. சரி ஓகே. உங்க டீம் பேர்?
விபிகேசி ஸ்போர்ட்ஸ் அகாடமி.
உங்க பயிற்சியாளர் நேமு?
ஆர் வெங்கடேஷ்.
அப்பா அம்மா பேர்?
அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து அம்மா அப்பா தேங்காய் உரிக்க போகிறாங்க, அம்மா வீட்டில் இருக்கு.
ரெண்டு பேரும் என்ன வேலைக்கு போறாங்க? சரி, உங்க பயிற்சியாளரை பத்தி ரெண்டு வாரம் சொல்ல என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஆ அவர் வந்து எது கேட்டாலும் சீக்கிரமாக சொல்லி தந்துடுவார்ண்ணா.
ஆ.
இது இப்படி தான்டா அடிக்கணும், போனஸ் போட்டால் நீ டக்குன்னு போய் அடிக்கணும், எதுவுமே ஏதாச்சும் நல்லா டீப்பாக சொல்லி தருவார்.
சூப்பர் சூப்பர். நீங்க வந்து ஃபியூச்சர்ல வந்து என்னவா ஆகணும்னு நினைக்க கனவு இருக்கு?
ப்ரோ கபடி ஆடணும்.
ப்ரோ கபடி ஆடணும். ஏன் ப்ரோ கபடி ஆடணும்?
அந்த அது எனக்கு பிடிக்கும். நான்
ப்ரோ கபடி போகணும்னா எப்படி எப்படி போயிருவீங்க?
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
வெரி குட், அப்படி தான் போகணும். கடுமையாக பயிற்சி பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ப்ரோ கபடியும் தாண்டி நிறைய இருக்கு. ப்ரோ கபடி ஒரு லெவல் கிடையாது. ப்ரோ கபடி தாண்டி நிறையா போகணும். நீங்கள் பெரிய பெரிய வேலை வேலை வாய்ப்புலாம் போயிடணும் அப்படின்றதான் இந்தியாலாம் ஆடணும், இந்தியா ஆடணும், அதான் உங்க கனவாக இருக்கணும். ப்ரோ கபடி அதுக்கு இடையில இருக்கிறது தான். ஓகேங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுதாகர்.
எங்கேருந்து வரீங்க?
இந்த மையனூர்லேருந்து வரேன்.
உங்கள் கோச் பேர்?
வாஜிபாய்.
அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா பேர்?
அப்பா த அப்பா அம்பழக, அப்பா பேர் அன்பழகன் அம்மா பேர் மேகலா.
ஆ அங்கே பார்த்து பேசுங்க ஆ.
அப்பா வீட்டில் தறி ஓட்டுறாரு.
ஆ.
அம்மா வீட்டில் தான் இருக்காங்க.
வீட்டில் இருக்காங்க. சரி ஓகே. இப்போ இந்த கேம்பில் இருந்தீங்களா, கேம்ப் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? வெங்கடேசனை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு?
புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம்.
ஓகே.
நல்லா சொல்லி தந்தாங்க.
ஓகே, நல்லா கற்றுக்கிட்டு கற்றுட்டீங்க. ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃபுட்லாம்
இங்கே என்ன மாதிரி ஃபுட்லாம் கொடுத்தாங்க, எப்படி இருந்துச்சு?
சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி கொடுத்தாங்க.
பத்து நாளுமே வந்து நான்வெஜ் தான். ஓகே ஓகே, சூப்பர் தம்பி. அடுத்து நீங்கள் எதுக்காக கபடி விளாடுறீங்க? என்ன பண்ணணும்? உங்கள் ஃபியூச்சர் கனவு என்ன?
ப்ரோ கபடி விளாட்ணும்.
ப்ரோ கபடி ஆடணும். என்ன என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் இளம்பிள்ளை பாய்ஸ் ஸ்கூல்.
ஓகே, நல்லபடியாக விளையாட வாழ்த்துக்கள்.
ஃபர்ஸ்ட் உங்க பேர் என்ன?
ஜே சிவாண்ணா.
எந்த ஸ்கூல் எங்கேருந்து வரீங்க?
சம் புதுப்பாளையத்துலேருந்து வரேண்ணா.
புதுப்பாளையம் எங்க இருக்கு?
ச- சின்னப்பட்டி தாண்டி வந்தாண்ட ரெண்டு கிலோ மூணு கிலோமீட்டர்
ஓ சின்னப்பட்டி சின்னப்பட்டி பக்கத்தில். ஓகே, என்ன ஸ்கூல் படிக்கிறீங்க?
சமுத்திரம் ஸ்கூல்ண்ணா கவர்மெண்ட் விஎம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப்ண்ணா.
உங்க கோச், உங்க டீம் பேரு? உங்க பயிற்சியாளர் நேமு?
சித்தையன் சுரேஷ் மாதேசன் நம்மோட பேர்.
ஓகே ஓகே உங்க நீங்க அப்பா அம்மா பேரு?
அப்பா அப்பா பேர் ஜானினா, அம்மா பேர் செல்லம்மாள்.
என்ன என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்?
அப்பா கார் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அம்மா அப்பா கூட சேர்ந்து போயிட்டாங்க.
ஓகே, இங்க பத்து நாள் கேம்ப் இருந்தீங்க கேம்ப் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எப்படி ஃபீல் பிடிச்சி கேம்ப்ல எப்படி நல்லா கொடுத்தாங்களா ஃபுட்டில் என்ன கொடுத்தாங்க?
நல்லா இருந்துச்சுண்ணா. ஆ மீ இப்போ ரெண்டு நாள் தானே வந்தேன் அப்புறம் மட்டன் போட்டாங்க, அப்புறம் தக்காளி சோறு இதெல்லாம் போட்டாங்க.
ஆ டெய்லி வந்து நான்வெஜ் இருக்கு. ஆ? இதெல்லாம் எதுக்கு கேட்குறோம்னா உங்களுக்கு ஹெல்த்துக்கு இந்த ஃபுட்டு ஒரு பக்கம் நீ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான ஃபுட் இருக்கணும். அந்த அளவுக்கு கான்ஃபிடண்டாக விளாடணும் அப்படின்னா ஃபுட்டும் ஈக்குவலாக இருக்குன்றதாங்க தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நீ- நீங்க கோச் பத்தி பேசணும்னா என்ன சொல்லுவீங்க?
என் அண்ணன் சூப்பராக சொல்லி கொடுத்தாருண்ணா, இப்படி தான் நிற்கணும், இப்படின்னு நிற்கக்கூடாது அப்படின்னு கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு.
ம்.
எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒழுங்கா பேசினாருண்ணா.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி, சிறப்பு சிறப்பாக விளையாட வாழ்த்துக்கள். உங்க ஃபியூச்சர் கனவு என்ன என்ன கனவு?
அம்மாவோட ஆசைண்ணா.
என்ன அம்மா அம்மாவோட சார்
அம்மா அம்மாவுக்கு நான் கபடியில் பெரிய ஆளாகணும்னு ஆசை, அம்மாவுக்கு ஆசைன்னு.
பாருங்க, அம்மாக்காக வந்து ஒரு கபடி ஆட வந்திருக்காரு. அம்மாவுக்கு வந்து கபடி ஆட, எங்க ஊ- எங்க வீட்ல எங்க அம்மா கபடி ஆடினா பயப்படுவாங்க. எப்படி உங்க அம்மா பயப்படல? உங்க அம்மா கபடி மேல எப்படி என்ன இன்ட்ரெஸ்ட்?
அம்மாவுக்கு நான் இப்போ நான் சொல்லி அப்புறம் அம்மாவுக்கு அழுந்து அப்புறம் அம்மா நான் எல்லாத்திட்டையும் கேட்டு.
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர், வாழ்த்துக்கள். அம்மா இந்த வீடியோ பாருங்க, உங்க பையன் பெரிய கபடி பிளேயர் ஆவாங்க பாருங்க. விபிகேசி அகாடமி அண்ணா வந்து நல்லா பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. உங்க ஓன் டீம்லயும் நல்லா பயிற்சி கொடுத்து இது சப்ஜூனியர் வந்து ஒரு தொடக்க புள்ளி. இந்த புள்ளியிலிருந்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து போகணும். சேலம் டிஸ்ட்ரிக்ட் டீமா இருந்தது சாதாரண காரியில் எவ்வளோ பிளேயர் செலெக்ஷன் வந்திருப்பாங்க. அதில் உங்க பையனும் செட்டாக இருக்கான். அது வந்து இன்னைக்கு கேம்ப் முடிஞ்சு நாளைக்கு மேட்ச் ஆட போறோம். நீங்க பாருங்க, உங்க பையன் விளையாடுறத பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள் தம்பி, சிறப்பாக இருங்க. உங்க பேர் என்ன?
பிரவீன்குமார்.
எங்க இருந்து வரீங்க?
சின்னப்பம்பட்டியிலேருந்து வரேன்.
உங்க டீம் பேர்?
Seven line Chinnappampatti
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Chinnampatti school higher secondary school Ilavarasan Paramasivam
உங்க பயிற்சியாளர் நேமு? okay okay. அப்பா அம்மா பேர்?
குமா அப்பா பேர் குமார், அம்மா பேர் கவிதா.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா கல் உடைக்கிறாங்க, அம்மா மில்லுக்கு போகிறாங்க.
ஓகே, நீங்க அங்க பயிற்சி இருந்திருப்பீங்க. இப்போ பத்து நாள் கேம்ப்ல இங்க இருந்தீங்களா? புதுசா ஒரு கோச்சோட இருந்தீங்க, அவங்களோட எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? இப்போ உங்க இப்போ இங்க கோச் பண்ணீங்களா, இந்த பத்து நாள் கேம்ப்ல உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
சூப்பராக சொல்லி கொடுத்தாங்களா சாப்பாடுலாம் எப்படி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா
ஃபிட்னஸ்லாம் எப்படி, ட்ரைனிங்ல எப்படி இருந்துச்சு?
நல்லா ஃபிட்னஸ்ஸு பண்ணோம், காலையில் எழுந்திரிச்சி
ஓகே, இதே வந்து நீங்க இங்க கேம்ப்ல இருந்த மாதிரியே வீட்லயும் போய் இருக்கணும் சரியா?
ஆ ஆ
அப்பதான் வந்து நீங்க சக்சஸ் பண்ண முடியும் ஓகேவா? கோச் பத்தி சொல்லணும்னு என்ன சொல்லுவீங்க இங்க இந்த கோச் பத்தி?
அது நல்லா சொல் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
வெங்கடேசனை பத்தி. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள், சிறப்பாக விளையாடுங்க, வாழ்த்துக்கள். நீங்க எதுக்கு எதுக்காக கபடி ஆடுறீங்க?
டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாங்கணும்.
வேலை வாங்கணும் ஆ, சரி, ஓகே, கண்டிப்பா அது அதுக்காக
டிபார்ட்மெண்ட்டில். வேலை ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி நேஷனல்ஸு.
ஆ, கண்டிப்பா இந்த ப்ராக்டிஸ் மட்டும் இல்லாம அடுத்தடுத்து மேல லெவலுக்கு போகிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். ஆ சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஆ லட்சிய பிரியன் என் பேர்.
ஆ, அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் சுகவனம், அம்மா பேர் கஸ்தூரி.
என்ன டீம்ல ஆடுறீங்க?
நான் முருகன் பிரதர்ஸ், அழகாபுரம்.
மு- அழகாபுரம் முருகன் பஸ் டீம்ல ஆடுறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
வித்யா மந்திர் ஸ்கூல்.
ஓகே, உங்கள் பயிற்சியாளர் பேர் என்ன?
ஆ, ராம்குமார்.
சரி உங்கள் அப்பா அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
அப்பா பிரிண்டிங் ப்ரெஸ் சூப்பர்வைசராக இருக்கார். அம்மா வந்து பேக்கரி உமன் சேல்ஸ் உமன். அப்புறம்
ஓகே, இப்போ பத்து நாள் கேம்பில் இங்கே இருந்தீங்களே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருந்துச்சு?
புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையா இருக்குண்ணா. மேட்டில் சொல்லித்தர எக்ஸ்பீரியன்ஸ்லாம் புதுசாக சூப்பராக சொல்லித்தராரு.
புதுசாக டிஃப்ரெண்ட் ஸ்கில் நிறையா சொல்லி கொடுக்குறாங்களா ஓகே ஓகே.
ஆ
நீங்கள் ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க எக்ஸ்பீரியன்ஸு?
ஃபுட்டெல்லாம் எதுவும் நல்லா தான் இருந்துச்சு, எதுவும் குறை சொல்ல முடியாது.
எல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். உங்கள் ஃபியூச்சர் கனவு என்ன? எதுக்காக அப்படி வரீங்க?
ஏதாவது சக்ஸஸ் பண்ணணும்.
என்ன சக்ஸஸ்? சக்ஸஸ்னா என்ன சக்ஸஸ் சொல்ல போறீங்க?
ஏதாவது ப்ரோ கபடி அது மாதிரி ஆடணும்.
ஓகே, அதை விட பெரிய மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும். ஓகேங்களா? வாழ்த்துக்கள்.
சரி.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மோனிஷ்ண்ணா.
மோனிஸ், எங்கேருந்து வரீங்க?
ஆண்டிப்பட்டிலேருந்து வரேண்ணா.
ஆண்டிப்பட்டியிலேருந்து வரீங்க. உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் சகுந்தலாண்ணா.
அப்பா அம்மா என்ன வேலைக்கு போகிறாங்க?
அப்பா பெயிண்ட் அடிக்க போகிறாரு, அம்மா பேக்கரிக்கு போகிறாங்கண்ணா
ஓகே, உங்கள் டீம் உங்கள் டீமோட பயிற்சி பயிற்சியாளர் பேர் என்ன?
பால் மகேந்திரண்ணா.
பாலு மகேந்திரன். உங்கள் கோச்சோட பேர் பாலு மகேந்திரன்.
ஆ
ஓகே, இங்கே பத்து நாள் கேம்ப்ல இருந்தீங்களா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? பயிற்சியில் எப்படி கொடுத்தாங்க?
நல்லா இருந்து
நீங்கள் நான் சொல்கிறேன்னா பயிற்சி எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. எந்த மாதிரி பண்ணீங்க? எத்தனை மணிக்கெல்லாம் எழுந்திருப்பீங்க? என்ன மாதிரி ஒர்க் அவுட் இருக்கும் அப்படின்னு ஒரு டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நாலரைக்கு எழுந்திரிச்சோம்னா ரன்னிங்கு ஒர்க் அவுட்டெல்லாம் கொடுப்பாங்கண்ணா.
ஆ. ஆ.
அது பண்ணிவிட்டு அப்புறம் மதியம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் அப்புறம் ரன்னிங்கு ப்ராக்டிஸ்ண்ணா.
ம்.
அப்புறம் தெரியாததெல்லாம் சொல்லித் தருவாங்கண்ணா.
ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு முறை பயிற்சி இருக்கு காலை மாலை வந்து ரெண்டு நேரம் பயிற்சி இருக்கு.
ஆ
ஓகே, கடுமையாக பயிற்சி பண்ணுவீங்க, வாழ்த்துக்கள் உங்கள் ஃபியூச்சர் கனவு என்ன?
thanks ப்ரோ கபடி விளாண்டுண்ணா thanks.
ப்ரோ கபடி ஆடணும். ஓகே, வாழ்த்துக்கள். ம் மகிழ்ச்சி. சொல்லுங்க உங்கள் பேர் என்ன?
நவீன் சின்னப்பட்டியிலேருந்து
நவீன், எங்கேருந்து வரீங்க? சின்னப்பட்டிலேருந்து வரீங்க. உங்கள் உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன?
அறுமுகம், சாந்தி.
அப்பா அம்மா என்ன வேலைக்கு வேலைக்கு போகிறாங்க?
அப்பா கல்லோடைக்கு போகிறாங்க, அம்மா கார்
உங்கள் டீம் பேர் சின்னப்பட்டி செவன் நைன்ஸா?
ஆ, சின்னப்பட்டி.
ஓகே, உங்கள் கோச் பேர்?
இளவரசன் பரமசிவம்.
இளவரசன் பரமசிவம். ஓகே, உனக்கு இங்க பத்து நாள் கேம்பில் இருந்தீங்களா, என்னென்ன கற்றுக்கிட்டீங்க? எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு? கோச் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருந்துச்சு. கோச் வந்து வெயிட்டு குறைக்கிறதுக்கோசரம் ரோட் ரேஸ்லாம் போய் ஓடி வெயிட்டு குறைச்சோம்.
ஆ.
நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம்.
ஆ.
என்ன ச- நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம். நிறைய சொல்லிக் கொடுத்தாரு.
சரி, ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க. ஸ்கில்ஸில் என்ன மாதிரிலாம் ஸ்கில்ஸு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? எந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுத்தாங்க உங்களுக்கு இங்கே
இங்கே நல்லா தான் சொல்லிக் கொடுத்தாங்க.
இந்த டோ ஒரு ஸ்கில்லு போனஸ் இந்த மாதிரி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ அதெல்லாம் சொ நல்லா தான் இருந்துச்சு. மேட்டில் பண்ணுறது நல்லா இருந்துச்சு.
ஓகே மேத்லாம் பண்ணுறது நல்லா இருந்துச்சு. சரி, ஓகே ஓகே. உங்கள் ஃபியூச்சர் கனவு என்ன?
ப்ரோ கபடி ஆடணும்.
ப்ரோ கபடி ஆடணும். ப்ரோ கபடி தான் உங்க கனவு. ஓகே, வாழ்த்துக்கள். சிறப்பாக இருக்க கடுமையாக பயிற்சி மேற்கொண்டு மேலே வர வாழ்த்துக்கள். சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன?
கல்யாண்
கல்யாண். உங்கள் அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் ஈஸ்வரன், அம்மா பேர் கவிதா
கவிதா. எங்கிருந்து எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் தேக்கம்பட்டிலேருந்து வரோம்.
உங்கள் கோச் பேர் என்ன?
கோச் பேர் சிவான்.
சிவா. ஓகே, உங்கள் கோச் பற்றி சொல்ல என்ன சொல்லுவீங்க?
கோச் பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ்லாம் நிறையா சொல்லித் தருவாங்க. போனஸ் ஸ்கில்லு, இப்போ ரன்னிங் அண்ட் டச், இந்த மாதிரி நிறைய.
ஓகே. இந்த பத்து நாள் கேம்பில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
பத்து நாள் கழிச்சு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் காலையில் ஒர்க் அவுட்டு அப்புறம் ஸ்கில்ஸு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே உங்கள் கனவு என்ன? ஃபியூச்சர் கனவு என்ன?
ஃபியூச்சருக்கு வந்து ப்ரோ கபடி இந்த மாதிரி மேலே பெரிய பெரிய விளையாட்டு விளையாடணும்.
பெரிய பெரிய இடத்துக்கு போகணும். அதுக்காக கடுமையாக
கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஓகே, நல்லா படிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். தம்பி வாங்க உங்கள் பேர் என்ன?
கோகுல்ண்ணா.
ஓ எங்கேருந்து வரீங்க?
தலைஸ்வரமங்கலம்.
உங்கள் டீம் பேர் சரி, ஓகே.
மணிபுதஸ்ண்ணா.
அப்பா அம்மா பேர்
அம்மா பேர் சசிரேகா, அப்பா பேர் முகேஷ்ண்ணா.
ஓகே ஓகே இப்போ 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 கேம்ப் இருக்கிறீங்க, பத்து நாள் கேம்ப்ல இருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
ரொம்ப புதுசாக இருக்குதுண்ணா.
ரொம்ப புதுசாக இருக்கு. உங்கள் கோச் பேர் என்ன?
குமார்ண்ணா.
ஓகே ஓகே. அவர் எப்படி சொல்லி கொடுப்பாரு?
நல்லா சொல்லித் தராருண்ணா.
ஓகே ஓகே இப்போ இங்கே கேம்பில் இருக்கீங்களா, பத்து நாள் கேம்பில் இருக்கீங்களா? அந்த கேம்ப் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு எங்கள் கோச் வெங்கடேசனை பற்றி உங்களுக்கு Salem district coach sub junior coach வெங்கடேசனை பற்றி எப்படி, என்ன, எப்படி சொல்லி கொடுத்தாரு உங்களுக்கு?
கோவப்படாமல் பொறுமையாக சொல்லித் தராருண்ணா.
கோவப்படுறதுல எப்படி கபடியில் கோவப்படாம சொல்லி கொடுப்பாங்க?
கொஞ்சம் பொறுமையாக சொல்லித் தராருண்ணா.
ஓகே, இது புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு. இது நீ என்ன டவுட்னாலும் மோசம் கொடுக்கறதுல ஈஸியாக சொல்லி கொடுத்துறாரு. நல்லா கஷ்டப்படுறீங்க. டெய்லி எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க காலையில் சரி, மேட்ச் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
நாலரைக்குண்ணா. நாலரைக்கு எந்திரிக்கணும்.
ஆ, இது கண்டினியூ பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஹார்ட் ஒர்க்காக சொல்லி கொடுக்குறது. சரியா? இந்த மாதிரி கோச் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்து இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான கோச் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து சொல்லி கொடுப்பாரு. நீங்களும் நல்லா கற்றுட்டு இருந்திருப்பீங்க, நல்லா விளையாடுங்க. சரிங்களா? உங்க ஃபியூச்சர் கனவு என்ன?
ப்ரோ கபடி போகணும்.
புற கூடி போகணும். ஓகே, வாழ்த்துக்கள். அதை விட மேலே போகிறது வாழ்த்துக்கள் தெரிஞ்சுங்க. இப்போ பேர் என்ன?
எங்கள் என் பேர் ஜீவன்.
ஆ, எங்கிருந்து வரீங்க?
நான் சேலம் மாவட்டம் தேக்கம்பட்டியிலேருந்து வரேன்.
சரி, ஓகே. அப்பா அம்மா பேர்
அப்பா பேர் ராஜா, அம்மா பேர் கல்பனா.
அப்பா அம்மா என்ன வேலைக்கு போகிறாங்க
அப்பா கூலி வேலைக்கு போகிறாங்க அம்மா அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணுறாங்க
ஓகே, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் தேக்கம்பட்டி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஓகே, இந்த பத்து நாள் கேம்பில் இருந்தீங்கன்னா இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு?
புதுசாக இருந்துச்சு. அதில் நிறையா ஸ்கில் சொல்லி கொடுத்தாங்க. நல்லா மிஸ்டேக் பண்ணால் நல்லா சொல்லி தந்தார் கோச்சு.
ஓகே, ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சு? எக்ஸ் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஃபுட்டெல்லாம் நல்லாயிருக்கு. மார்னிங் ஈவினிங் எல்லாமே நல்லாயிருக்கு.
ஓகே, சரி. அஹ் அடுத்து உங்கள் ஃபியூச்சர் கனவுனா என்ன கனவு சொல்லுவீங்க?
இந்த நம்ம விளையாட்டு மூலிமா ஏதாச்சும் ஒரு ஜாப்பு.
ஓகே, அதுக்காக
அதுக்காக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை இதையே ஃபாலோ பண்ணி இன்னும் டெவலப் பண்ணி காலையில் டைம்ல எந்திரிக்கிறதாகட்டும், சாயங்காலம் டைம்ல ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த டீம் வந்து இன்னும் பெரிய பெரிய டீமாக போகணும் அப்படின்றதுக்காக நீ வந்து கடுமையாக பயிற்சி பண்ணணும். ஓகேவா? வாழ்த்துக்கள்.
Thank you sir.